ஆட்டுக்கால் பாயா 10 நிமிஷத்தில் எப்படி செய்கிறது அப்படின்னு மட்டும் சொல்கிற மாட்டேன். செய்கிறதுக்கு ஒரு மணி நேரமாச்சும் ஆகும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இப்போது ஆட்டுக்கால் வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணி கடையிலே கட் பண்ணி தந்துடுவாங்க. இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா இந்த கருப்பு கலரில் இருக்க தோல் எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் அப்படின்னா நைஃப் வச்சு இந்த மாதிரி சொரண்டினோம்னாவே க்ளீனாக வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு 45 மினிட்ஸ் வந்து குக்கரில் சேர்த்து மூடி போட்டு சிம்மில் வச்சு விட்டுட்டிங்கன்னா 45 நிமிஷத்தில் சூப்பராக வெந்து வந்துடும். அப்போ தான் சத்துக்கள் முழுமையாக இறங்கி கிடைக்கும். ஒரு சட்டி வச்சுருக்கேன். சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் நல்லா தாராளமாக சேர்த்துக்குங்க. இதுக்கு அளவுகள் கிடையாது. நம்மளுக்கு எந்த அளவு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து 2 பச்சை மிளகாய் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து சேர்த்துட்டிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இந்த எல்லாமே சேர்ந்து வதங்கி வரும்போது அதோடய ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வெங்காயம் கொஞ்சமாச்சு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து நம்ம பாயா வந்து ஊற்றி சாப்பிடும் போது தண்ணி தனியாக கிரேவி தனியாக பிரிஞ்சு போகாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்து கிடைக்கும். இப்போ நான் ஒரு மிக்சி ஜாரில் 2 பெரிய தக்காளி பழம், ஒரு 50 கிராம் அளவுக்கு இஞ்சி, அதை விட கொஞ்சம் கம்மியாக வந்து பூண்டு ஒரு 30 கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கிறேன். இதில் இஞ்சியோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கண்டிப்பாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுடணும். நல்லா சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க ஆட்டுக்கால் எடுத்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் அந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு நல்லா வந்து வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு வீட்லேயே வறுத்து அரைச்ச கரம் மசாலா தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கடையில் வாங்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இதுக்கு முக்கியமாக இந்த வீட்டில் அரைச்சி சேர்க்கறதுனால அந்த கரம் மசாலாவோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மிக்ஸி ஜார் வந்து அலசி வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச ஆட்டுக்கால் வேக வச்ச அந்த தண்ணியை இது கூட சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்க விடணும். நம்ம இது ஒரு 45 நிமிஷம் குக்கரில் சேர்த்து சிம் ஃப்ளேமில் வேக வைக்கும் போது அந்த கால் உள்ளே இருக்க அந்த சத்துக்கள் முழுசாக நம்மளுக்கு அந்த தண்ணியில் இறங்கி கிடைக்கும். அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இது கூட வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இதை சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட் வரும். நம்ம நீங்கள் சூப்பாக குடிக்கிறீங்கன்னா அப்படியே வந்து எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க வச்சு குடிச்சிக்கலாம். ஆனால் அந்த குழம்புல சேர்க்கும் போது மட்டும்தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. இது கூட தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் சிம் ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெடி ஆகிடும். அது கூட ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வடிகட்டி தேங்காய் பாலை மட்டும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு காலையில் செஞ்சுட்டு ஈவினிங் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை நைட்டு செஞ்சு வச்சுட்டு காலையில் சாப்பிட்டுக்கலாம். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிடும் போது லைட்டாக சூடு பண்ணிவிட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகுத்தூள் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும் போது இந்த பாயாவோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்க்கும் போது தெரியும் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா திக்காக சூப்பராக இருக்கும் இட்லி தோசையோட. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.